என்ன மயத்துக்குடா 1,50,000, 1 கோடி 5 லட்சம் பேர், 10 லட்சம் பேர் ஏன் ஊர்ல வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான்? இங்கே வட இந்திய இந்திக்காரர்கள் நாத்து நட கிடைப்பார்கள். பலகை எழுதி வச்சிருக்கான். காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் பெருமக்களுக்கு 6 மாசம் சம்பளம் கொடுக்கும். ஓய்வு பெற்ற பேராசிரியர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லை. இப்பதான் முதலீடை இழுக்கிறதுக்கு போயிருக்காரு ஐயா. தமிழ் படிப்பிக்க பள்ளிக்கூடம் இருக்கா? இல்ல. தமிழ் படிச்சா வேலை இருக்கா? இல்ல. தமிழ் தெரிந்தவர்களை, தமிழ் பேசுபவர்களை அறிவற்றவர்கள் என்று அன்னை தமிழ் நிலத்திலே நிலைக்கிற ஒரு கேடுகட்ட நிலை வந்துவிட்டது. தமிழ் உங்களுக்கு பேச்சல்ல என் உடன் பிறந்தார்களே, மூச்சு மூச்சு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்குங்கிறான். சங்கே பேசலாம் சொல்லல, சங்கே முழங்குங்கிறான். ஏன்? தமிழ் பேச்சு மொழி அல்ல, வீச்சு மொழி. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. திங்களோடும் செலும்பரிதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்கள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று ஊதூது சங்கேங்கிறான். சிங்களஞ்சேர் தென்னாட்டு மக்கள் தீராதி தீரர் என்று ஊதூது சங்கே. பொங்கும் தமிழருக்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜமனச் சங்கே முழங்கு. வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோளங்கள் வெற்றி தோள்கள். கங்கையை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்குருதி தனில் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாங்கிறான். தமிழ் எங்கள் மூச்சு. அது எனக்கு பேச்சில்லடா, என் மூச்சு, என் உயிர். கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாரும் கனியிட கனலிட ஏறிய சாரும் முற்றல் களையிட ஏறிய சாரும் நனிபசு பொழியும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் தேனும் பாலும் தென்னை நல்கிய குளிலின நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்றார். தமிழ் என் உயிர். தமிழுக்கு அமுதென்று பேரு. ஏன் அமுது? அமுதுக்கும் அமுதென்று பேர். அதை போல எங்கள் தமிழ் தமிழுக்கும் அமுதென்று பேர். ஏன் அமுது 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 அமிழ் தமிழ் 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 என்று அமிழ்து அமிழ் என்று வேகமாக சொல்லிக் கொண்டு போனால் அது தமிழ் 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 என்று கேட்கும். தமிழ் தமிழ் என்று வேகமாக தமிழ் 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 என்று சொல்லிக் கொண்டு போனால் அது அமிழ்து அமிழ்து என்று கேட்கும். அதனால் தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று புரட்சி பாவலன் பாடினார். தமிழ் எங்களுக்கு உயிர், அது மொழி அல்ல.
அந்த உயிருக்கு நிகரான மொழி அழிந்து விடக்கூடாது. மொழி அழிந்தால் என் இனம் அழியும். ஏறக்குறைய அழிந்து விட்டது. சிதைந்து அழிந்து போய் இறந்து போன சமஸ்கிருத மொழியை அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகு உயிர்ப்பிக்க துடிக்கிறார்கள். சமஸ்கிருதம் கட்டாயம் படி என்கிறார்கள். திருச்சி விண்ணூர்தி நிலையத்திலே சமஸ்கிருதத்திலே கல்வெட்டு இருக்கிறது. இந்திய நாடாளுமன்ற கட்டடம் புதிதாக கட்டப்பட்ட கட்டடத்தின் வாசலிலே சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு இருக்கு. மொழி வழியே மாநிலங்கள் பிரித்தார்கள். சமஸ்கிருதத்துக்கு என்று பிரிக்கப்பட்ட மாநிலங்கள் எத்தனை? எது? ஏன் அதை உயிர்ப்பிக்க வேண்டும்? அவர்கள் தாய்மொழி. செத்துப்போன தாய்மொழியை அதிகாரம் வந்த பிறகு உயிர்ப்பிக்க துடிக்கிறார்கள். அதை போலவே என்னரும் சொந்தங்களே, செத்து கொண்டிருக்கிற எங்கள் தாய்மொழியை உயிர்ப்பிக்க அதிகாரத்தை பிடிக்க அன்னை தமிழ் பிள்ளைகள் துடிக்கிறோம். அவ்வளவுதான். நீ வந்தா என்ன செய்வ? தமிழ் படித்தால் வேலையில் முன்னுரிமை. தமிழ் பயிற்று மொழி, பாடமொழி அல்ல. ஆங்கிலம் கட்டாய பாடமொழி, தமிழ் பயிற்று மொழி. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் கட்டாயம் நீ எழுதியே தீரணும். தமிழ் மீட்சி படை என்று ஒன்றை கட்டுவோம். இல்லையா நீ வணிக நிறுவனத்துல தமிழ்ல பெயர் பலகையிலையா நாங்களே மாத்திடுவோம். மாத்திட்டு கட்டணத்தை அனுப்பிடுவோம், தொகையை அனுப்பிடுவோம். கட்டளை மின்சாரத்தை துண்டிச்சிருவோம், தண்ணீர் வர்றதை நிறுத்திடுவோம். ரொம்ப பண்ணா பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போயிடுவோம். இவ்வளவுதான், அவ்வளவுதான். அது நன்கு கவனிச்சுக்கணும். நீங்க சும்மா ஏதோ பேசிட்டு பேசிக்கிறான்னு நினைக்காதீங்க. மீட்கணும். தமிழில் பெயர் வைத்திருக்கிறானா, அரசு பள்ளி கல்லூரியில் படித்திருக்கிறானா, தமிழ்நாட்டில் வேலை. தமிழ் படித்தால் வேலை கிடைக்காதா? தானே தமிழ் படித்தால் தான் தமிழ்நாட்டில் வேலை என்கிற நிலையை நாங்கள் உருவாக்குவோம். தமிழ் மீட்சியுற, தமிழர் எழுச்சியுற வாய்ப்பில்லை. தமிழ் வென்றால் தான் தமிழன் ஒன்றாகணும். தமிழன் ஒன்றானால் தான் தமிழ் வென்றாகும். தமிழ் வெல்லணும்னா தமிழன் ஒன்றாகணும். தமிழன் ஒன்றானால் தமிழனுக்கு அதிகாரம் கிட்டும். அதிகாரம் கிட்டினால் தமிழ் ஆட்சி மொழி, அதிகார மொழி, பண்பாட்டு மொழி, பயன்பாட்டு மொழி, வழிபாட்டு மொழியாக மாறும். இன்னைக்கு எல்லா கோயிலையும் கும்பாபிஷேகம் நடக்குது. நன்னீராட்டோ குடமுழுக்கோ எங்க நடக்குது? அது தமிழிலே குடமுழுக்கு நடக்குதா? நடக்குதா? தமிழில் மந்திரங்கள் ஓதப்படுகிறதா, பாடப்படுகிறதா? இல்லை. தமிழ் இறைக்கு முன்பே தமிழ் பாடப்படுவதில்லை. உன் தாய்மொழி உன் வழிபாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டது. உன் தாய்மொழி பள்ளிக்கூடம் கல்வி நிறுவனங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டது. தமிழன் நாட்டிலிருந்து வெளியேறி கடைசியாக தமிழன் நாக்கிலிருந்தும் வெளியேறிவிட்டது. தமிழ் பேச வரலை, எழுத வரலை. ஒரு தலைமுறைக்கு மேலாக தமிழ் எழுத படிக்க தெரியாத பிள்ளைகள் ஏராளம் உருவாகிவிட்டார்கள். பேசுவார்கள், தமிழ் என்று பேசுவார்கள், தமிழ் அல்ல.
தமிழ் அல்ல. பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியில் வா, எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுக புலியென செயல் செய்ய புறப்படு வெளியில். நம்பினை பகலினை நள்ளிருள் என்றே, சிம்புட் பறவையே சிறகை விரி, சிங்க இளைஞனே திருப்பு திருப்பு முகம் திற விழிங்கிறான். கை விரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழுங்கிறான். மொழிப்பற்று இருந்தால் விழிப்புற்று எழு, இல்லைன்னா கருணாநிதி வீட்டு வாசல்ல போய் விழு, விழுந்து நாசமா போ. எல்லாம் எங்க அப்பன், சித்தப்பன், பெரியப்பன், மாமன், மச்சான் 60 ஆண்டுகள் அரசியல் செய்தீங்க. என்ன செய்தீங்க? சொந்த பிள்ளைகளை இந்த வீதியில போட்டதை தவிர, நடுச்சாலையில் போட்டதை தவிர என்ன சாதிச்சீங்க? இத்தனை தலைமுறை தாண்டி இப்போது நாங்கள் வந்து தமிழ் மீள வேண்டும், தமிழர் வாழ வேண்டும் என்று கத்துகிற நிலைமைக்கு எங்கள் தள்ளிவிட்டது யார்? யார்? டெல்லி ஆட்சி செய்கிறவர்கள் அங்கிருந்து இந்தியிலும் இங்கிலீஷிலும் கடிதம் அனுப்புகிறார்கள். எங்கே உன் தாய்மொழி? எங்கே? என் வரியை வாங்குகிற நீ 2 வரி என் தாய்மொழியில் கடிதம் எழுத முடியாதா என்று கேட்க ஒரு ஆண்மகன் அரியணையில் இருந்தார்? இல்ல. இங்கே பேசியவர்களாம் பேசினார்களே, எல்லாம் நம்ம சென்னை, நம்ம மதுரை, நம்ம திருநெல்வேலி அப்படிதான் எழுதி இருக்குது. நம்ம தமிழர்கள் மீதி நம்ம செஸ், நம்ம சதுரங்கம் கிடையாது, நம்ம பள்ளி கிடையாது, நம்ம ஸ்கூல், அப்படிதான் திட்டங்கள் இருக்குது. ஆட்சியே திராவிட மாடல். திராவிடம் என்பது சமஸ்கிருத சொல், மாடல் என்பது ஆங்கில சொல். எப்படி எல்லாவற்றையும் மாற்றணும். தமிழ் வெல்ல வேண்டும் என்றால் வென்றாக வேண்டும் தமிழ் முழக்கத்தை முன்வைத்தவன் தாத்தா தேவநேய பாவாணர். அவர் பேரன் பின்னாடி ஒன்றை சேர்த்தேன், வென்றாக வேண்டும் தமிழ், அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர் என்பதை சேர்த்தவன் நான். அதிகாரம் மிக வலிமையானது அண்ணல் அம்பேத்கர், பின்னாடி நான். அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது, சேர்த்து விட்டேன். அதிகாரம் வலிமையானது அண்ணல் அம்பேத்கர், கீழே நான். அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது. இதுதான் நம் முன்னவர்கள் பகுத்து வகுத்த கோட்பாட்டின் பின்னாடி எது நடந்தால் எது சரியாகும். தமிழ் வென்றாக வேண்டும், அதற்கு தமிழர்கள் ஒன்றாக வேண்டும். ஒன்றானால் என்னாகும்? தமிழர்களுக்கு என்ற அரசியல் உருவாகும். அரசியல் உருவானால் என்னாகும்? அதிகாரம் உருவாகும். அதிகாரம் உருவானால் அன்னை தமிழ் அரியணை ஏறுவாள், ஆட்சி செய்வார். அப்போ அழிந்து போய்விட்டது. தாய்மொழியை அழிய வேடிக்கை பார்த்துக்கொண்டு நம்ம தாய்மொழி நம் கண் முன்னே இறந்து போவதா? அயர்லாந்து விடுதலைக்கு போராடிய டிவேலரா என்கிற புரட்சியாளன், அவன் தாய்மொழி ஐரிஸ். அவன் பிரிட்டனிலிருந்து அயர்லாந்து தனிநாடு கேட்கிறான். அப்போது ஆட்சியாளர் கேட்கிறார்கள், டிவேலரா, உனக்கு அயர்லாந்து உன் தாய் நிலம் வேண்டுமா, ஐரிஸ் உன் தாய்மொழி வேண்டுமா என்று கேட்கிறார்கள். அதுக்கு அவன் என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? என் தாய் நிலம் அயர்லாந்திற்கு இணையான ஒரு நிலப்பரப்பை உலகில் எங்கேனும் ஒரு இடத்தில் நான் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் என் தாய்மொழி ஐரிஸ் மொழிக்கு இணையான மொழியை உலகில் நான் எங்கும் பெற முடியாது. எனக்கு என் தாய்மொழி ஐரிஸை கொடுத்து விடுங்கள்ங்கிறான். ஆனால் நீ அப்படியா? மொழி சத்த பரவாயில்லை, மலை திருடுவது பரவாயில்லை, மணல் திரு பரவாயில்லை, எனக்கு 1000 ரூபாய் கொடுத்து விடுங்கள். அவ்வளவுதான் நம்முடைய அதிகபட்ச தேவையா இருக்கு. இந்த நிலையிலிருந்து தன்மானத்திற்காக உயிரை விட்ட இனத்தின் மக்கள், தமிழனுக்கு மரணத்தை விட மானமே பெரிது என்று போராடி உயிர் நீத்த மான மறவர்களின் வாரிசுகள் வழிவந்தவர்கள், எழுந்து நில்லுங்கள். தமிழ் தாயின் பிள்ளைகளாக எழுந்து நில்லுங்கள். சிதைந்து அழிந்து போன தமிழை மீட்டுருவாக்கம் செய்ய முடியுமா? முடியும், முடியும். தாய்மொழி தமிழை நேசிக்கிற ஒரு மகனிடத்திலே, தமிழ் தாயின் பிள்ளையிடத்திலே அதிகாரம் வந்தால் 6 மாத காலங்களுக்குள் தமிழ்நாடு உண்மையிலேயே தூய தமிழ்நாடாக மாறும். எல்லா இடத்திலையும் தமிழ் படுத்துவேன். நம்ம வரும் வரைக்கும் பிரச்சாரம் தான் பண்ணி கொண்டிருந்தார்கள். இப்போது பரப்புரை என்று போடுகிறார்கள். அண்ணன் வரும் வரை சந்தோஷம் என்று சொன்னார்கள். இப்பெல்லாம் திரைப்படங்களை மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்று பேசுகிறார்கள். முன்னாடியெல்லாம் சூப்பர் என்றார்கள். இப்போது பெரியவர்கள் சிறியவர்கள் எல்லோரும் சிறப்பு என்று சொல்கிறார்கள். மாற்ற முடியும். அன்னைக்கு நீ எந்த டிஸ்ட்ரிக்ட் என்று கேட்டாய், எந்த ஜில்லா என்று கேட்டாய். இப்போது யாராவது ஜில்லா டிஸ்ட்ரிக்ட் கேட்கிறார்களா? இல்லை, எந்த மாவட்டம் என்று கேட்கிறார்கள். மாறும், மாற்ற முடியும். ஐஸ்கிரீம் தூக்கு, பனிக்கூழ், குளிர்களி எழுது, 2 நாள்ல பேசுவான். பேசுறானா பாரு, அண்ணன் வந்து உட்கார்ந்த உடனே பேசுறானா இல்லையா பாரு. குளிர்களி கொடுங்கம்பா, தேநீர் கொடுங்கம்பா. வாழ்த்துக்கள் படப்பிடிப்பு, தம்பி படத்துல எல்லாமே தமிழ். வாழ்த்துக்கள்ல பூரா தமிழ் படுத்தி உரையாடல். இந்த இதழ்கள் எல்லாம் என்னை எப்படி விமர்சிச்சு தெரியுமா? நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லுவாரு பாவனா வந்த கயல்விழியை பார்த்து கதிரவன் இவர் சொல்லுவார், இந்த மாதவன் உன்னை நேசிக்கிறேன். பத்திரிகைகள் எழுதுது, I love you I love you என்று வரவேண்டிய இடங்களில் எல்லாம் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று வருவது நெருடலாக இருக்கிறது என்று.
நான் போய் எங்க அண்ணன் காசி ஆனந்திட்டு சொல்லி வருத்தப்பட்டேன், என்ன இப்படி எழுதி வச்சிருக்காங்க, அன்பை கூட தாய்மொழியில் பரிமாறிக்கொள்ள முடியாத இனம் இருந்தா என்ன, செத்தா என்ன விடுறான்ட்டு. இப்படிதான் இது. அப்போது என் படப்பிடிப்பு தளத்திலே யாரும் ஆங்கிலம் பேச மாட்டார்கள். புதிதாக வந்தாலும் எந்த மாநிலத்திலிருந்து வேலைக்கு வந்தாலும் தமிழ் தான் பேசுவார். பேச தெரியலன்னா பேசாம இருப்பார்கள். காட்சி தயாரா இருக்கிறது, பதியலாமா? ஒன்ஸ் மாடலாம் கிடையாது. மறுமுறை துண்டிங்க ஒளி இப்படிதான் பேசுவோம். வந்த 2 நாள் வெறிச்சு பார்த்தாங்க. அப்புறம் என்னை விட ஆர்வமாயிட்டாங்க. அவங்களுக்கு ரத்தம் ஓடுது இல்ல, தமிழ் ரத்தம், பேச ஆரம்பிச்சிட்டாங்க. புதுசா யாராவது வந்து சாப்பிட்ற போது வரிசையா உட்கார்ந்து இருக்கும்போது கொஞ்சம் ரைஸ் கொடுங்கன்னா இந்த பரிமாறிட்டு வராருல, அப்படியே அமைதியா கடந்து போயிடுவார். இந்த மொத்த பெரும் தட்டுல சாப்பாடு வச்சு அவனையே பார்ப்பாங்க, ரைஸ இன்னைக்கு நீ சாப்பிட்ட மாதிரி தான். அவர் போட மாட்டார், அவர் போயிட்டே இருப்பாரு. சார் ரைஸ் சார், திரும்பி கூட பார்க்க மாட்டார். பக்கத்துல இருக்க காலை மிதிச்சு சொல்லுவான், ரைஸ் சொல்லாத, கொஞ்சம் சோறு கொடுங்கன்னு கேளு. சோறு சோறு சொல்லு, சோறுன்னு சொல்றா, கொஞ்சம் சோறு கொடுங்க அவனு. விறுவிறுன்னு வந்து சோறு வைப்பாரு. Thanks அப்படின்னு கொடுங்கன்னு எடுத்துட்டு போயிடுவாரு. ஐயோ நன்றின்னு சொல்லியா, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சாப்பிடுங்கன்னு போ. மாறுதில்ல. இதை கூட நான் இதை சொல்லுவான், எங்களுக்கு வரல, பேச வரல அப்படிமா. நாக்கை திருத்த முடியாத நீ நாட்டை எப்படி திருத்த போற? நீ உன் நாக்கை திருத்து முதல்ல. நீ முடிவு பண்ணிக்க, பிறமொழி சொற்கள் இல்லாத என் தாய்மொழியை நான் பேசுவேன். பல வரும் சொற்கள் இல்லைன்னு சொல்லாத. உனக்கு வாளி இருக்கு, ஏன் பக்கெட்டு போடுற? நாற்காலி இருக்கு, எதுக்கு சேர் போடுற? சேர் போட்டு உட்கார்ந்தா தான் இருப்பியா, இல்லை கீழே விழுந்துருவியா? சொல்லு. டிவியை போடாத, தொடங்கு. இந்த டிவியை போடு, தூக்கி அவன் தலையிலையாவது போடு, ஃபேனை போடு, சுவிட்சை போடு, போட்டு போட்டு தமிழை தூக்கி குப்பையில போட்டு போயிட்டே இருந்துட்ட நீ. மாறு, மாத்து. வென்றாக வேண்டும் தமிழ்னா சும்மா இது இன்னையோட பேசி முடிக்கிறது இல்ல, இது ஒரு போர். இது எப்படி மலைப்பா இருக்கா? ஒரே ஒரு வாக்கை போட்டு நீ இரு, மீதியை நான் பாத்துக்கிறேன். 2 ஆண்டுகள்ல பாரு, எந்த இடம் பார்த்தாலும் நீயே சொல்லுவ, எல்லாத்தையும் தமிழ் படுத்திட்டாங்கடா அவங்க. படுத்த முடியும், முடியாதுன்னு சொல்லாது. சுஜாதா, எழுத்தாளர் சுஜாதா ஐயா மறைந்து விட்டார்.
தமிழில் படிப்பதற்கும் அயல்நாட்டில் போய் வேலை பார்ப்பதற்கும் சம்பந்தப்படுத்திக் கொள்ளாதீங்க. உங்களுக்கு தமிழ் தவிர வேற மொழி தெரியாதுன்னா உங்களோட பேசுறதுக்கு தமிழ் கற்றுக்கொண்டு உலக நாட்டவர் வருவார். ஏன்னா அப்துல் கலாமுக்கு தமிழ் தவிர வேற மொழி தெரியாது என்று இருந்தால் உலக நாடுகள் அவரோடு பேசுவதற்கு தமிழ் படித்துக் கொண்டு வருவார்கள். உங்களோடு பேசுவதற்கு தங்கள் மதத்தை எளிதாக அவர்கள் மொழியிலே பேசி பரப்புவதற்கு வசதியாகத்தான் கால்டுவெல்லும் ஜோசப் பெஸ்கியும் ஜி போப்பும் தமிழ் படித்தார்கள். தமிழ் ஒரு ஆழ்கடல் என்பதால் அவர்களை உள்ளே இழுத்து தமிழில் பாடுகிற புலமையை கொடுத்து தேம்பாவணி என்ற நூலை ஜோசப் பெஸ்கி என்ற வீரமாமுனிவர் எழுதினான். அவன் ஜோசப் பெஸ்கியாக வந்தவன் வீரமாமுனிவன் என்று தூய தமிழிலே தன் பெயரை மாற்றிக்கொண்டான். அவன்தான் ஏக்கு பக்கத்திலே துணைக்கால் போட்டிருந்தோம். எழுத்து சீர்திருத்தத்தை முதலில் செய்தான். ஏயை ஏற்கால போல இழுத்து ஏ என்னாவாக்கினான். ஓவுக்கு பக்கத்திலே ஒரு துணைக்கால் போட்டோம். ஓவை சுழித்து விட்டு ஓவண்ணாக மாற்றினான். அந்த சீர்திருத்தத்தை செய்தவன். தமிழ் மக்கள் அவர் மேல் இருந்த பற்றின் காரணமாக அந்த சீர்திருத்தத்தை எதிர்க்காமல் ஏற்றார்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2 முறை என்னை கனடாவிலும் அமெரிக்காவிலும் கைது செய்தார்கள். நான் எதுவுமே பேசவில்லை. என்னை பிறங்கையில் விலங்கை போட்டு அமர வைத்தார்கள். ஒரு தமிழில் மொழிபெயர்க்கக்கூடிய ஒருவரை முன்னே உட்கார வைத்தார்கள். ஏன்? என்னை பார்த்தாலே தெரியுது இவன் தமிழ்ல தான் பேசுவான், நீ போட்டு குழப்பிக்காத. ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அமெரிக்காவில் ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றிருக்கிற போது தமிழ் மக்களை கூப்பிட்டு வச்சு பேசிக் கொண்டிருக்கும் போது, தமிழ் தமிழ் என்று பேசுகிறீர்களே, ஆங்கிலம் படிக்காமல் எப்படி, ஆங்கிலம் தெரியாமல் இருந்தால் எப்படி என்று பேச, அவர் நீங்கள் தமிழர் தானே என்று ஐயா கேட்கிறார். அவர் அந்த கேள்வியை கேட்கிறவற்ற ஆமா என்றார். ஏன் இந்த கேள்வியை என்னிடத்தில் கேட்கிறீர்கள் என்று அவர் கேட்கிறார். உலகில் தமிழனை தவிர இப்படி ஒரு கேள்வியை வேறு எவனும் கேட்க மாட்டான். நீங்கள் என்ன வேலை பார்க்கிறீர்கள்? ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர் கணிப்பொறி கணினி பொறியாளர், கணினி கணிப்பொறி இன்ஜினியர், அதாவது கம்ப்யூட்டர் இன்ஜினியர். இப்ப ஐயா கேட்கிறார், நீங்கள் அமெரிக்கா உங்களுக்கு வேலை கொடுத்திருப்பது, அமெரிக்க நிறுவனம் வேலை கொடுத்திருப்பது உங்கள் கணிப்பொறி அறிவுக்கா, கணினி பொறியியல் அறிவுக்கா, உங்களுடைய ஆங்கிலத்திற்கா? அவற்றை என்ன பதில் இருக்கு? ஆங்கிலத்திற்குத்தான் வேலை என்றால் அமெரிக்கனோட நீ அழகாக ஆங்கிலம் பேச முடியாது, ஏன்னா அவன் தாய்மொழி. அவன் வேலை கொடுத்திருப்பது உன்னுடைய கணினி பொறியியல் அறிவுக்குத்தான். போட்டு குழப்பிக்காத.
உடனே இங்கிலீஷ் படிச்சிடணும், இந்தி படிச்சிடணும். இந்தி படித்த எல்லா மாநிலங்களையும் வேலை கிடைச்சிருச்சா? என்ன மயத்துக்குடா 1,50,000, 1,05,00,000 பேர், 10 லட்சம் பேர் என் ஊர்ல வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கம்பி கட்டுறவன், உணவகத்துல மேசை துடைக்கிறவன், கருத இருக்கிறவன், நாத்து நடுறவன். இங்கே வட இந்திய இந்திக்காரர்கள் நாத்து நட கிடைப்பார்கள். பல எழுதி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, 2 லட்சத்திற்கு மேலானவன் இரட்டை வாக்குரிமை, வட இந்தியாவிலே வாக்குரிமை, இங்கே வாக்குரிமை பெற்று ஏறிட்டான். நீ இப்படியே இரு, ரெட்டலை சூரியன் கையி தாமரைக்கு போட்டே இரு, கொஞ்ச நாள் கழிச்சு நீ எங்கே இருப்பேன்னு உனக்கே தெரியாது. நிலத்தை இழந்தால் நீ பலத்தை இழப்பாய், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்பாய். ஏறக்குறைய நிலத்தை இழந்துட்ட. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த நாட்டின் அரசியலையும் அதிகாரத்தையும் வட இந்தியன் தீர்மானிப்பான். இந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலமாக இது மாறும். என்னரும் தலைவன் மேல சத்தியன் எழுதி வச்சுக்க, நடக்கும். ஒருவேளை நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தா அது திருப்பி நடக்கும். எந்த வழியே வந்தார்களோ அந்த வழியே செல்வார்கள். நீ உழைப்பிலிருந்து வெளியேறிட்ட, சும்மா உட்கார்ந்துருக்க சம்பளம் வாங்க பழகிட்ட. 100 நாள் வேலை திட்டம்னு 100 நாள்ல நீ வெட்டின ஏரி எத்தனை, தூர்வாரின குளம் எத்தனை, நட்டு வச்ச மரம் எத்தனை. ஆனா தினம் பல்லாங்குழி ஆடிக்கிட்டு, தாயக்கட்டை உருட்டிக்கிட்டு, சீட்டாடிக்கிட்டு, அதை 100 நாள் வேலை திட்டம்னு சோம்பி உட்கார சம்பளம் கொடுக்குற நாடு வாழும் வளரும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க நீ. அதுக்கும் காசு இல்லை. காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் பெருமக்களுக்கு 6 மாசம் சம்பளம் கொடுக்கல. ஓய்வற்ற பேராசிரியர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லை. இப்பதான் முதலீடை இழுக்கிறதுக்கு போயிருக்காரு ஐயா. நாளைக்கு வந்து விண்ணூர்தி நிலையத்தில் இறங்குறார். இந்த மூட்டையில வாங்குறதுக்கு நான் சீக்கிரமா போகணும். அது 2 மூட்டையை கொடுங்க வாங்கிட்டு வர, ரொம்ப தூக்க முடியாம தூக்கி சுமந்து வருவார்கள். என்னவோ இந்த இனம் இப்படி தாழ்ந்து வீழ்ந்து போன தமிழ் சமூக மக்களாக நாம் மாறி போனோம். இதிலிருந்து மீள எழ ஒரு வாய்ப்பு இருக்கிறது, அரசியல் புரட்சி. அன்னை தமிழ் வாழ வேண்டும், ஆள வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டும், ஆள வேண்டும், அரியணையில் அமர வேண்டும் என்பதை அருமை தமிழ் சமூக மக்கள். தாய்மொழி வீழ்ந்து விட்டது, அது எழ வேண்டும், மீள வேண்டும், வாழ வேண்டும் என்று ஒரு அரசியல் கட்சி பேசும் என்று சொல்லுங்க. பேசாது. அப்படியே பேசினாலும் தமிழில் பேச வராது. இதை எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், இதை எதற்காக இந்த இடத்திலே குறிப்பிடுகிறேன் என்றால், இதை இந்த இடத்துல ஏன் பதிவு செய்கிறேன் என்றால், யோ எதையாவது செய்ய அதையே 10 பக்கத்துக்கு எழுதி வச்சு பார்த்து படிக்கணும்.
என் அருமை தமிழ் சமூக மக்கள், உலகெங்கும் பரவி வாழக்கூடிய என்னுயிர் சொந்தங்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், நம்பிக்கைக்குரிய நாளைய நாற்றுக்கள், உங்கள் நாவிலிருந்து இனிமை செந்தமிழ் பிறக்கட்டும், வளரட்டும். நீங்கள் கண்ணாடிக்கு முன்பு நின்று பேசுங்கள். பழகிவிட்டீர்களா? சில சொற்கள் வந்து வந்து விழுகிறதா? திருப்பி போங்கள், அந்த சொற்களை எடுத்து விட்டு பேசுங்கள். கோட்பாடை புரிந்து கொள்ளுங்கள். உலகில் எல்லா மொழிகளும் கற்போம் நாங்கள் வாழ்வதற்கு. எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ்வதற்கு. இதை கொள்கையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். எங்கள் வீட்டுகளில் எத்தனை, எங்கள் வீட்டில் எத்தனை சாளரங்கள், ஜன்னல்கள், அத்தனை ஜன்னல்களாக உலக மொழிகளை வைத்துக் கொள்கிறோம். ஆனால் நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக எங்கள் தாய்மொழி தமிழை வைத்துக் கொள்வோம். ஏன் பெற்ற தாயை பட்டினி ஓட்டு விட்டு எத்தனை ஆயிரம் அன்னதானம் செய்தாலும் ஒரு பலனும் கிடைக்கப் போவதில்லை. தாய்மொழி தெரியாதவன் எவ்வளவு பெரிய கல்வியாளனால் இருந்தாலும் அவன் அறிவற்றவன், அவன் மூடன் என்றுதான் பொருள். தாய்மொழி மறந்தவனும் தாயை மறந்தவனும் என்றுதான். பெற்ற தாயை மறந்தவன் மனிதனாக மதிக்கப்படுவானா? தாய்மொழியை மறந்தவன். அதனாலே தமிழ் எனக்கு மொழி அல்ல, தமிழ் என் மூச்சு, தமிழ் என் பேச்சு, தமிழ் என் முகவரி, தமிழ் என் அடையாளம், தமிழ் என் கலை, தமிழ் என் இலக்கியம், தமிழ் என் பண்பாடு, தமிழ் என் வழிபாடு, தமிழ் என் வரலாறு என்ற திமிரோடு எழு. தமிழ்தான் எல்லாம் என்கிற திமிரோடு எழு. தமிழ் மீள வேண்டும், தமிழன் வாழ வேண்டும், தமிழ் ஆள வேண்டும், தமிழன் ஆள வேண்டும் என்கிற புரிதலோடு கலையுங்கள். என்னரும் சொந்தங்களே, 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற முழக்கத்தை ஒவ்வொரு முறையும் உச்சரித்துக் கொள்ளுங்கள். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.